சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து 12 ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை 1 பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை 1ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை 5 மணிக்குள், அதாவது 4லேருந்து 5 மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை 1ஆம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து வந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த 6 மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள், வெப்பம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை 1ஆம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். சிம்ம ராசிக்கு உண்டான சூரிய பெயர்ச்சி பலன்களை தெளிவாக பார்ப்போம். இந்த ஜனவரி மாதம் 2024 சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் தான் ஆதிபத்தியம். சூரியன் தான் அந்த ராசியாதிபதியாக சூரியன் தான் உங்களுக்கு. அவர் வந்து இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஜனவரி மாதம் 15லேருந்து பிப்ரவரி 13 வரை உங்களுடைய பாவத்திலிருந்து 6ஆம் பாவத்திலே அமருகிறார். 5 குடையவர் 5ஆம் பாவத்திலேருந்து 6ஆம் பாவத்துக்கு போகிறாரு சூரிய பகவான். அதே மாதிரி 6ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் பாவத்தில் போகிறார். இது எப்படியான அமைப்புங்கிறத நல்லா பார்ப்போம். சூரியன் அந்த இடத்துல பகை விடாச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க. சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய இடத்துல தான் அமைகிறார். ஏன் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 9ஆம் பாவாதிபதியாக இருப்பவர் யார் அப்படின்னா அவர் செவ்வாய். அதே 5ஆம் பாவாதிபதியாக இருப்பவர் யார் அப்படின்னா குரு பகவான்.
இந்த ரெண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை செய்கின்றது. அதுதான் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்திலே ஒரு டாப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம், உயர் ரகமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அது வந்து உங்களுக்கு பலவிதமான தடங்களை நிவர்த்தி செய்ய போகின்றது. வெகு நாட்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வஸ்துக்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவதில் இருக்கக்கூடிய தடைகள், நீங்கள் செய்கின்ற உழைப்பிற்கு ஏற்றாற் போலே ஊதியம் வராமல் ஏற்படக்கூடிய தடை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், இது எல்லாவற்றையும் உங்களுக்கு கிடைக்கவிருக்கின்றது. ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பாவத்திலே நன்மைகள் தரும்படியான அமைப்பும், அதே மாதிரி ஒன்பதாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்திலும் அமர்ந்து இந்த பூர்வ புண்ணியத்திலே ஒரு கிரக பரிவர்த்தன யோகத்தை பரிபூர்ணமாக உங்களுக்கு வழங்குகின்றார். இதனால் மங்கள யோகங்கள் உங்களுக்கு நிலவுகின்றது. ஏழாம் அதிபதியாக இருப்பவர் யாருன்னா சனி பகவான் ஏழாம் பாவத்திலேயே இருக்கின்றார். 3, 7, 9 அந்த பத்தினுடைய பார்வையினாலே திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கின்றார். அது மட்டுமல்ல, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வெளியூர் வெளிநாடு சென்று ஒரு நல்ல யோகங்கள் பெற வேண்டும் என்பவர்களுக்கு நல்ல பலன்களை தருகின்றார். அதே மாதிரி வந்து குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் நிலம் சார்ந்த முதலீடு செய்ய வேண்டும் என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு சாதகமான மாதமாக இருக்கிறது. அரசாங்க தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு சாதகமான பல சூழ்நிலைகள் உருவாகின்றது. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது. இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் மூன்றாம் அதிபதி. அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்திலே வருகிறார். ஜனவரி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அவர் 5க்கு வருகிறார். அதனாலே உங்களுக்கு ஒரு யோக பலன்கள் கிடைக்கின்றது. நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் உங்களுக்குன்னா அவர் வந்து செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜனவரி மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே அவரும் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்திற்கு வருகிறார். அது தான் முன்னாடியே சொன்னேன். ஒரு இடம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, மனை வாங்குவதாக இருந்தாலும் சரி, ஒரு மாளிகை, மாடங்கள், புதிய வீடு வாங்குவதாக இருந்தாலும் ஒரு சாதகமான அமைப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு வருகிறது. இதில் குறிப்பாக சொல்லணும், ஆறாம் பாவம் வலிமையடைவதனாலே கடன் வாங்க வேண்டும் என்பவர்களாக இருந்தாலும், கடன் கொடுக்க வேண்டும் என்பவர்களாக இருந்தாலும், கடன் வாங்கியிருக்கோம் அதை அடைக்க வேண்டும் என்பவர்களாக இருந்தாலும் இந்த மாதத்திலே பல நன்மைகள். கடன் வாங்கியவர்கள் கடன் அடைப்பார்கள், கடன் வேண்டும் என்பவர்களுக்கு கடன் கிடைக்கும், கடன் கொடுக்க வேண்டும் அதன் மூலமாக நமக்கு லாபம் ஏற்பட வேண்டும் என்பவர்களுக்கு கடன் கொடுப்பார்கள். அப்படியாக பல நன்மைகள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியினாலே நடைபெறுகிறது. இதில் இந்த மாசத்திலே, இந்த தை மாசத்திலே குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் யாரை கும்பிட வேண்டும் என்றால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய வேண்டும். சனிக்கிழமை அமாவாசையிலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வாருங்கள், பல நன்மைகள் கிடைக்கும். இப்படியாக 12 ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது devotee nation tamil என்பதுக்கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.